அனைவருக்கும் வணக்கம். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடமும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடமும் வலுவாக இருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். இதனால் எண்ணங்கள் வலிமையாகும் இடம் இடமாக அமைகிறதுங்க. இதனால் நீங்கள் இடம் வாங்குவது, அது மட்டுமில்லாமல் வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி அந்த காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடிய இருக்கு. அது மட்டுமில்லாம இவ்வளவு நாட்களாக, ஏன் வருடங்களாக கூட நடைபெற்று வந்த சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசினியர்களுக்கு நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் பொருளாதாரத்தில் நல்வரவு நீடிக்கக்கூடிய தருணமா அமைகிறதுங்க. வெளிநாடு வேலை வியாபார முயற்சிகள் வெளிநாடு வேலை வியாபார முயற்சிகள் பலனளிக்குங்க. குழந்தை பேரு, வீடு மனை வாங்குதல், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் முதலிய சுப விஷயங்கள் நடைபெற இருக்கு. சுப நிகழ்ச்சிகளினால் உள்ள தடைகள் அகல இருக்குதுங்க. ராசியுடன் ஏழாம் ஏழாம் அதிபதி இணைந்திருப்பதால் திருமண முயற்சிகள்ல வெற்றி அடையுங்க. குருவால் புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குழந்தை பேரு, வீடு மனை வாங்குதல், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் முதலிய சுப விஷயங்கள் நடைபெற இருக்குது. சுப நிகழ்ச்சிகள்ல உள்ள தடைகள் அகலுங்க. ராசியுடன் ஏழாம் அதிபதி இணைந்திருப்பதால் திருமண முயற்சிகள்ல வெற்றி அடையும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குருவால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு திருத்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய இருக்கீங்க. தொழிலில் வெற்றி நிச்சயம் கிடைக்குங்க. ஐடி மற்றும் பத்திரிகை துறையில் உள்ள மிதுன ராசினியர்களுக்கு புதிய வாய்ப்புகள் பெற இருக்கீங்க. உங்களுடைய சேமிப்புகள் உயர இருக்கு. வீடு வாகனம் போன்ற வகையில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. சிலர் வீடு மாற்றம் ஏற்பட இருக்கு. சமூக அந்தஸ்து உயருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. வங்கி கடன் கிடைக்குங்க. பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் உங்களுடைய ராசி பஞ்சமாதிபதி ஏழில் உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் தைரியமும் முயற்சியும் உங்களை வழி நடத்துங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. தொட்ட காரியங்கள் வெற்றி உண்டு. அதே போல் முன்வைத்த கால் பின் வைக்க மாட்டீங்க. சொத்துக்கள் வாங்கும் முயற்சி வெற்றி அடையும். திட்டமிட்டபடி காரியங்கள் நடைபெற இருக்குது. ஆறாம் அதிபதி குரு பனிரெண்டில் இருப்பதால விபரீத ராஜயோகமாக செயல்படுங்க. இனி நடைபெறாது என்று நினைத்த காரியங்கள் திடீரென்று காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். வணிகத்தில் எதிர்பார்த்த திடீரென்று காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு இடமாற்றமும் ஏற்படுங்க. மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் உதவியும் அன்பும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல சிம்மராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் வெற்றி பெறுவீங்க. சுகங்கள் அதிகரிக்கும். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. விஐபி சந்திப்புகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் திருப்பம் கிடைக்குங்க. ஏழில் சஞ்சரிக்கும் புதனால் வாழ்க்கை துணை மூலம் அல்லது நண்பர்கள் உதவியால் வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெற இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலையும் அமைய இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன் இருப்பது கோல்சார விதிப்படி நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் கும்ப புதனோடு ராகுவும் அமர்ந்திருப்பதால் வெற்றி சிந்தனைகள் அதிகரிக்குங்க. சுய முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. தொழில் முன்னேற்றம் உண்டு. எடுத்த காரியங்கள் முழுமை அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. குருவினுடைய சுகஸ்தான பார்வை மிக நல்லது. தாயாருடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வண்டி வாகன வசதிகள் கிடைக்க இருக்கு. புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் உண்டுங்க. ஆறில் ராகு அமர்ந்திருப்பதால் உங்களுடைய திட்டம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் உங்களுக்கு இட்டு செல்லும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. துலாம் ராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சனி கிட்டத்தட்ட ஆறாம் இடத்தை நெருங்குகிறார்கள். அதனால் சுப பலன்கள் அதிகரிக்குங்க. சுபகாரிய தடைகள் விலக இருக்கு. பொருளாதார உயர்வு பெறுங்க. சேமிப்பு நீடிக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். எதிர்கால அச்சம் விலக இருக்கு. குருவினுடைய பார்வையால் ராசி பலம் பெறுகிறது. சுப பலன்கள் அதிகரிக்குங்க. தைரியமும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சனி கிட்டத்தட்ட ஆறாம் இடத்தை நெருங்குகிறார். அதனால் சுப பலன்கள் அதிகரிக்கும். சுபகாரிய தடை விலக இருக்கு. பொருளாதார உயர்வு பெறுங்க. சேமிப்பு நீடிக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையுங்க. எதிர்கால அச்சம் விலக இருக்கு. குருவினுடைய பார்வையால் ராசி பலம் பெறுகிறது. குருவினுடைய பார்வையால் ராசி பலம் பெறுகிறது. சுப பலன்கள் அதிகரிக்குங்க. தைரியமும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுங்க. அதே போல் விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பது சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனும் மூன்றில் அவரோடு இணைந்திருக்கிறார். யோக பலன்கள் அதிகரிக்கும், சுப பலன்கள் நீடிக்கும், வெற்றியும் தன்னம்பிக்கையும் உண்டுங்க. பொருளாதாரம் மேம்படும், எல்லா விஷயங்களிலும் சௌக்கியம் உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும், தொழிலில் வெற்றி பெறும். தன குடும்ப ராசி குருவின் பார்வையில் விழுவதால் தன விருத்தி உண்டுங்க, குடும்ப விருத்தி உண்டு. இரண்டாவது வருமானத்திற்கு வழிபெருக்கும். சில விஷயங்களுக்கு துணிந்து முடிவெடுப்பீங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் மன நிம்மதி உண்டு. தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் புதிய தொழில்களை தொடங்குவாங்க. பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். வெளிநாட்டு முயற்சி வெற்றி பெறும். குழந்தைகளின் வளர்ச்சி குறித்த முன்னேற்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். சிலர் சொந்த வீடு வாங்குவார்கள் அல்லது சொந்த வீட்டுக்கு குடி போவார்கள். இரண்டில் உள்ள சுக்கிரன் நல்ல யோகத்தை கொடுப்பார். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பயணங்களால் பலன் உண்டுங்க. மூன்றில் உள்ள ராகுவால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். விற்பனையில் இருந்த மந்தநிலை மாறி உற்சாகம் கிடைக்கும். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மன உறுதியோடு எந்த காரியத்தையும் செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும். சொத்துக்கள் பிரச்சனை சாதகமாக முடியுங்க. வெளிநாட்டு தகவல் மகிழ்ச்சி அளிக்கும் விதத்தில் அமையிருக்க. பயணங்களால் நன்மை உண்டு. புத்திசாலித்தனத்தாலும் முன் யோசனையினாலும் பிரச்சனைகளை சரியாக கையாள்வீங்க. வாங்கின கடனும் கொடுக்க வேண்டிய கடன் பைசலாக வாய்ப்புகள் உண்டு. சுப காரியங்கள் நிகழுங்க. மூன்றில் சனி நெருங்குவதால் தொட்ட காரியங்கள் வெற்றி பெருகும். குரு மறைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகள் கட்டுப்படுங்க. குரு தன குடும்ப ராசியை பார்ப்பதால் வருமானத்தை அதிகரிக்கும் வழியும் கொடுப்பார். பதவி மாற்றங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறார். ராசிக்கு குருவினுடைய பார்வை இருப்பதால நீங்கள் திட்டமிட்ட செய்யும் காரியங்கள் வெற்றி பெறுங்க. எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கலாம். பத்துக்குரிய செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு. பனிரெண்டாம் இடம் பலம் இருப்பதால் சில துணை தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புது வீடு கட்டும் அல்லது வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானம் விழுவதால தந்தை வழி மற்றும் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளினாலும் மகிழ்ச்சி உண்டு. வெகு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனை விரைவில் தீரும். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் தன குடும்ப அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பணம் கையில் தங்குங்க. வீடு, மனை முதலிய விஷயங்கள்ல முதலீடுகள் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்கள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வெளிநாடு தூரதேச பயணங்கள் பலன் தருங்க. உற்சாகமான தகவல்கள் வந்து சேரும். ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. சிலர் வீடு பழுது பார்ப்பார்கள் அல்லது வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து ராசினியர்களுக்கும் பொதுவான பரிகார பலன் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று மாலையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.